சீன ஆக்கிரமிப்பு குறித்து ராகுல் காந்தி பேசியதற்கு மத்திய அமைச்சர்கள் எதிர்ப்பு. மக்களவை மீண்டும் ஒத்திவைப்பு. திருப்பரங்குன்றம் தீபத்தூண் விவகாரத்தில் நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்றக்கூடாது என்பதற்காக 144 தடை உத்தரவை பிறப்பிக்கவில்லை. உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரி அரசு தரப்பு விளக்கம். திருப்பரங்குன்றம் விவகார நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் மதுரை ஆட்சியரை தவிர பிற அதிகாரிகள் நேரில் ஆஜராக தேவையில்லை. வழக்கை அடுத்த மாதம் 2ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து நீதிபதி GR Swaminathan உத்தரவு. முதலமைச்சர் முன்னிலையில் சுற்றுலாத்துறையில் 22,794 கோடி ரூபாய் முதலீடு செய்யக்கூடிய வகையில் ஒப்பந்தங்கள் கையெழுத்து. 65,937 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று அறிவிப்பு. பயணங்கள் புத்தகமில்லா வகுப்பறை. சென்னையில் உலகளாவிய சுற்றுலா உச்சி மாநாட்டில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேச்சு.
இந்த பயணங்கள் நமக்கு ஏராளமானவற்றை கற்றுக் கொடுத்திருக்கு. சுருக்கமாக சொல்லணும்னா, பயணங்கள் என்பது புத்தகம் இல்லாத வகுப்பறை.
தவெக மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவில் திமுக மீது விஜய் கடும் விமர்சனம். அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு என்று குரல் கூறி கிண்டல்.
திருவள்ளுவர் இருந்திருந்தார்னா இந்த தீய சக்தியை பத்தி என்ன திருக்குறள் எழுதியிருப்பாரு? ஒரு கற்பனையா? அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு. ஒரு கற்பனையா?
பெயரை குறிப்பிடாமலேயே அதிமுகவை விமர்சித்த விஜய் பாஜக தலைமையில் மற்றும் பலர் என குறிப்பிட்டு பேச்சு.
திமுக தலைமையில் மற்ற கூட்டணி கட்சிகள் ஒரு பக்கம், அடுத்து பாஜக தலைமையில் மற்றும் பலர். என்னப்பா சிரிக்கிறீங்க? உண்மையதானே சொன்னேன்.
தவெகவின் மூன்றாம் ஆண்டு விழாவில் நடனமாடிய விஜய் பாடகர் வேல்முருகனுடன் சேர்ந்து மேடையில் உற்சாகம்.
தளபதி தளபதி வாழ்க, நம்ம வெற்றி கொடி எப்பொழுதும் வாழ்க. தளபதி தளபதி வாழ்க, நம்ம வெற்றி கொடி எப்பொழுதும் வாழ்க.
விஜய் எங்களுக்கு எதிரியே இல்லை, திமுக செய்தி தொடர்பாளர் TKS Elangovan விளக்கம்.
ஆக எந்த வகையிலும் மக்களுக்கான எந்த திட்டமும் இல்லை, மக்களுக்கான எந்த போராட்டமும் இல்லை, ஆர்ப்பாட்டமும் இல்லை. அவருடைய ஒற்றை சிந்தனை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வேண்டும் என்பதுதான். அந்த சிந்தனையோடு மக்களை பற்றி கூட கவலைப்படாமல் மக்கள் தங்களை ஆதரிப்பார்கள் என்று நினைக்கிறார் என்றால் அவருடைய கனவு அவருடையது. இவர் எதிரியே இல்லை.
ஊழலை பற்றி பேசக்கூடிய விஜய் உத்தமரா என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் கேள்வி. பாஜகவை பற்றி விமர்சிப்பதை விஜய் விட்டுவிட்டதாகவும் பேட்டி.
நீங்கள் ஊழல்வாதியா இல்லையா? நம்பர் 1 விஜய் அவர் உழைக்கிற அந்த சம்பளங்கள் நியாயமானதா, கருப்பு பணமா வெள்ளை பணமா தெரிவிக்கணும். திமுகவும் அண்ணா திமுகவும் ஊழல் கட்சி பேசுறாரு. ஆனால் எங்களுக்கு பொது எதிரி BJP என்று பேசியவர் அன்னைக்கு பிஜேபியை குறை சொல்லவில்லை. இது என்ன காரணம்?
தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டின் போது செங்கோட்டையன் மாங்காய் பறித்துக் கொண்டிருந்தாரா? EPS நேரில் சென்று ஆறுதல் கூறவில்லை என்று பேசியதற்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கேள்வி.
தூத்துக்குடி வரும்போது இங்க இருந்தார்ல, அப்ப இவர் என்ன செஞ்சாரு? மாங்காய் பறிச்சுட்டு இருந்தாரா? சும்மா ஏதாச்சும் பேசுறாருன்னு.
பல்கலைக்கழக துணைவேந்தர்களை நியமிக்க தமிழ்நாடு அரசு அமைத்திருக்கூடிய தேடுதல் குழு நீதிமன்ற விதிக்கு புறம்பானது. UGC பிரதிநிதியை தேடுதல் குழுவில் இணைக்க தமிழ்நாடு அரசுக்கு ஆளுநர் RN Ravi மீண்டும் வலியுறுத்தல். வேற்று மொழியை திணித்தால் என்றுமே ஏற்க மாட்டேன். சென்னை அருகே நடைபெற்ற விழாவில் நீதிபதி என் ஆனந்த் வெங்கடேஷ் பேச்சு. தங்கம் விலை சவரனுக்கு 7,600 ரூபாய் சரிவு. 4 நாட்களில் 22,800 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 1,11,600 ரூபாய்க்கு விற்பனை. வெள்ளியின் விலையும் தொடர்ந்து வீழ்ச்சி. கிராம் 20 ரூபாய் குறைந்து 300 ரூபாய்க்கு விற்பனை. நேற்று சரிந்த இந்திய பங்குச்சந்தைகள் இன்று ஏற்றம். சென்செக்ஸ் 900 புள்ளிகள், நிப்டி 250 புள்ளிகளுக்கு மேல் வர்த்தகம். கேரள மாநிலம் கோழிக்கோடு அருகே சாலையில் திடீரென்று ஓடிய சிறுமி. பேருந்து ஓட்டுநரின் சாமர்த்தியத்தால் நூலிழையில் சிறுமி உயிர் தப்பிய காட்சி. உதகையில் தொடரும் பனிமூட்டம். சூரிய உதயத்தின் போது கடல் அலை போல் காட்சியளித்த மேகக்கூட்டங்கள்.
டெல்லியில் கடும் பனிமூட்டத்தால் வாகன ஓட்டிகள் அவதி. மும்பை உள்ளிட்ட பகுதிகளிலும் பனிமூட்டத்தால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. சீன ஆக்கிரமிப்பு குறித்து ராகுல் காந்தி பேசியதற்கு மத்திய அமைச்சர்கள் எதிர்ப்பு. மக்களவை மீண்டும் ஒத்திவைப்பு. திருப்பரங்குன்றம் தீபத்தூண் விவகாரத்தில் நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்றக்கூடாது என்பதற்காக 144 தடை உத்தரவை பிறப்பிக்கவில்லை. உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரி அரசு தரப்பு விளக்கம். திருப்பரங்குன்றம் விவகார நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் மதுரை ஆட்சியரை தவிர பிற அதிகாரிகள் நேரில் ஆஜராக தேவையில்லை. வழக்கை அடுத்த மாதம் 2ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து நீதிபதி GR Swaminathan உத்தரவு. முதலமைச்சர் முன்னிலையில் சுற்றுலாத்துறையில் 22,794 கோடி ரூபாய் முதலீடு செய்யக்கூடிய வகையில் ஒப்பந்தங்கள் கையெழுத்து. 65,937 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று அறிவிப்பு. பயணங்கள் புத்தகமில்லா வகுப்பறை. சென்னையில் உலகளாவிய சுற்றுலா உச்சி மாநாட்டில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேச்சு.
இந்த பயணங்கள் நமக்கு ஏராளமானவற்றை கற்றுக் கொடுத்திருக்கு. சுருக்கமாக சொல்லணும்னா, பயணங்கள் என்பது புத்தகம் இல்லாத வகுப்பறை.
தவெக மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவில் திமுக மீது விஜய் கடும் விமர்சனம். அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு என்று குரல் கூறி கிண்டல்.
திருவள்ளுவர் இருந்திருந்தார்னா இந்த தீய சக்தியை பத்தி என்ன திருக்குறள் எழுதியிருப்பாரு? ஒரு கற்பனையா? அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு. ஒரு கற்பனையா?
பெயரை குறிப்பிடாமலேயே அதிமுகவை விமர்சித்த விஜய் பாஜக தலைமையில் மற்றும் பலர் என குறிப்பிட்டு பேச்சு.
திமுக தலைமையில் மற்ற கூட்டணி கட்சிகள் ஒரு பக்கம், அடுத்து பாஜக தலைமையில் மற்றும் பலர். என்னப்பா சிரிக்கிறீங்க? உண்மையதானே சொன்னேன்.
தவெகவின் மூன்றாம் ஆண்டு விழாவில் நடனமாடிய விஜய் பாடகர் வேல்முருகனுடன் சேர்ந்து மேடையில் உற்சாகம்.
கொடி எப்பொழுதும் வாழ்க, தளபதி தளபதி வாழ்க, நம்ம வெற்றி கொடி எப்பொழுதும் வாழ்க. தளபதி தளபதி வாழ்க, நம்ம வெற்றி கொடி எப்பொழுதும் வாழ்க.
விஜய் எங்களுக்கு எதிரியே இல்லை, திமுக செய்தி தொடர்பாளர் TKS Elangovan விளக்கம்.
எந்த வகையிலும் மக்களுக்கான எந்த திட்டமும் இல்லை, மக்களுக்கான எந்த போராட்டமும் இல்லை, ஆர்ப்பாட்டமும் இல்லை. அவருடைய ஒற்றை சிந்தனை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வேண்டும் என்பதுதான். அந்த சிந்தனையோடு மக்களை பற்றி கூட கவலைப்படாமல் மக்கள் தங்களை ஆதரிப்பார்கள் என்று நினைக்கிறார் என்றால் அவருடைய கனவு அவருடையது. இவர் எதிரியே இல்லை.
ஊழலை பற்றி பேசக்கூடிய விஜய் உத்தமரா என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் கேள்வி. பாஜகவை பற்றி விமர்சிப்பதை விஜய் விட்டுவிட்டதாகவும் பேட்டி.
நீங்கள் ஊழல்வாதியா இல்லையா? நம்பர் 1 விஜய் அவர் உழைக்கிற அந்த சம்பளங்கள் நியாயமானதா, கருப்பு பணமா வெள்ளை பணமா தெரிவிக்கணும். திமுகவும் அண்ணா திமுகவும் ஊழல் கட்சி பேசுறாரு. ஆனால் எங்களுக்கு பொது எதிரி BJP என்று பேசியவர் அன்னைக்கு பிஜேபியை குறை சொல்லவில்லை. இது என்ன காரணம்?
தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டின் போது செங்கோட்டையன் மாங்காய் பறித்துக் கொண்டிருந்தாரா? EPS நேரில் சென்று ஆறுதல் கூறவில்லை என்று பேசியதற்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கேள்வி.
தூத்துக்குடி போது இங்க இருந்தார்ல, அப்ப இவர் என்ன செஞ்சாரு? மாங்காய் பறிச்சுட்டு இருந்தாரா? சும்மா ஏதாச்சும் பேசுறாருன்னு.
பல்கலைக்கழக துணைவேந்தர்களை நியமிக்க தமிழ்நாடு அரசு அமைத்திருக்கூடிய தேடுதல் குழு நீதிமன்ற விதிக்கு புறம்பானது. UGC பிரதிநிதியை தேடுதல் குழுவில் இணைக்க தமிழ்நாடு அரசுக்கு ஆளுநர் RN Ravi மீண்டும் வலியுறுத்தல். வேற்று மொழியை திணித்தால் என்றுமே ஏற்க மாட்டேன். சென்னை அருகே நடைபெற்ற விழாவில் நீதிபதி என் ஆனந்த் வெங்கடேஷ் பேச்சு. தங்கம் விலை சவரனுக்கு 7,600 ரூபாய் சரிவு. 4 நாட்களில் 22,800 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 1,11,600 ரூபாய்க்கு விற்பனை. வெள்ளியின் விலையும் தொடர்ந்து வீழ்ச்சி. கிராம் 20 ரூபாய் குறைந்து 300 ரூபாய்க்கு விற்பனை. நேற்று சரிந்த இந்திய பங்குச்சந்தைகள் இன்று ஏற்றம். சென்செக்ஸ் 900 புள்ளிகள், நிப்டி 250 புள்ளிகளுக்கு மேல் வர்த்தகம். கேரள மாநிலம் கோழிக்கோடு அருகே சாலையில் திடீரென்று ஓடிய சிறுமி. பேருந்து ஓட்டுநரின் சாமர்த்தியத்தால் நூலிழையில் சிறுமி உயிர் தப்பிய காட்சி.
உதகையில் தொடரும் பனிமூட்டம். சூரிய உதயத்தின் போது கடல் அலை போல் காட்சியளித்த மேகக்கூட்டங்கள். டெல்லியில் கடும் பனிமூட்டத்தால் வாகன ஓட்டிகள் அவதி. மும்பை உள்ளிட்ட பகுதிகளிலும் பனிமூட்டத்தால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு.